ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சோம்பேறி சிக்கன் தான் செய்ய போகிறேன். இது வந்து சோம்பேறி சிக்கன் வந்து கறி வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கோம். சிக்கன் வந்து சேர்த்துற பொருள்லாம் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு மூணு எடுத்திருக்கேன். இது எல்லாமே இதிலே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து ரெண்டு போட்டுடலாம். தூள் ஒரு ஸ்பூன், வந்து ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன், தூள் ஒரு ஸ்பூன், பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்தி நல்லா பிசைஞ்சிக்குவோம். இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. இது வந்து அப்படியே தான் செய்ய போகிறோம். எண்ணெய்லாம் பாரு ஊற்றலை, இது வந்து அப்படியே போட்டுக்கலாம். இதுதான் சோம்பேறி சிக்கன். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டுக்கலாம். கல்லுப்பு தான் போடுறேன். இது வந்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். இதுலேயே வந்து தண்ணி விடும், லைட்டாக தண்ணி விடணும். இது வந்து ஆல்ரெடி வந்து தண்ணி விட்டுக்கும். அது கூட வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாக லைட்டாக சேர்த்திக்கலாம். வந்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தேடில் வந்து சோம்பேறி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும் போதே நாக்கில் வந்து எச்சி ஊறுது.